மக்காவின் சுட்டெரிக்கும் பாலை வெயில். ஒரு நாள் அந்த எளிய வறிய குடும்பத்தைச் சேர்ந்த தாய், தந்தை, மகன் மூவரையும் கொதிக்கும் மணலில் போட்டு வதைத்து கொடும் அக்கிரமம் செய்து கொண்டிருந்தனர் குறைஷிகள். கொடுமை தாங்காமல் அம்மூவரும் கதறுவதை பார்த்து ரசித்து மகிழ்ந்து கொண்டிருந்தது அந்த கூட்டம். ஒரு நாள் இரண்டு நாள் இல்லை, அந்த கொடியவர்களுக்கு அது தினசரி கலை நிகழ்ச்சி. அச்சமயம் அவ்வழியே சென்றார்கள் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த கொடூரத்தை கண்டார்கள். இஸ்லாம் பரவ ஆரம்பித்திருந்த ஆரம்ப காலம் அது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே பல இன்னல்களை அனுபவித்துக் கொண்டிருந்தார்கள். ஆகவே அவர்கள் தலையிட்டு எந்த உதவியும் செய்ய இயலவில்லை. அக்குடும்பத்தாரை கூப்பிட்டு, பொறுமையுடன் இருங்கள், உங்களின் இறுதி இலக்கு சொர்க்கம் என்று அறிவித்தார்கள். கொளுத்தும் வெயிலில் உயிர் துடிக்கும் ரண வலியில் கிடந்தவர்களுக்கு குளிர் நீராய் இதமளித்தது இந்த சுப செய்தி. முழுகப் போகிறவனுக்கு முக்காடு எதற்கு என்று ஒரு நாள் அத்தனை சித்திரவதையையும் மீறி வலி வேதனை அத்தனையையும் தாண்டி சரிதான் போ என்பது போல் குறைஷியரை எடுத்தெறிந்து பேசிவிட்டார் சுமையா ரலியல்லாஹு அன்ஹா. அது அபூஜஹிலை நிலைகுலையச் செய்தது. ஆத்திரம் தலைக்கேற தன் கையில் இருந்த ஈட்டியை சுமையாவின் பிறப்புறுப்பில் பாய்ச்சி கொன்றான். கொதிக்கும் மணலில் கிடந்த அவரின் கணவர் யாசிர் ரலியல்லாஹு அன்ஹுவை நெஞ்சில் உதைத்து மிதித்தே கொன்றான். அவ்வளவு வெறி. இஸ்லாத்தின் முதல் ஷஹீத் சுமையா ரலியல்லாஹு அன்ஹாவின் வரலாறை மேலும் தெரிந்து கொள்ள Tamil Islamiya Pokkishangal என்ற யூடியூப் சேனலின் தோழியர் என்ற ஆடியோ புத்தகத்தை கேட்கவும்.